மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைகளுக்கான சங்கத்தின் சார்பில் தமிழகம் முழுவதும் இன்றைக்கு மூன்றாவது நாளாக உதவித்தொகை உயர்வு கேட்டு மறியல் போராட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். அநேகமாக தமிழக அரசுடைய கவனத்திற்கு எங்களுடைய போராட்ட செய்தி போயிருக்கும் என்று நம்புகிறோம். ஆனால் இன்று வரையிலும் யாரும் அதிகாரிகளோ அமைச்சரோ யாரும் எங்களோட பேச்சுவார்த்தைக்கு வரவில்லை. நாங்க எந்த மொழியை பேசினா அரசுக்கு புரியும், அரசின் காதுகளுக்கு எட்டும் எங்களுக்கு தெரியல. நாங்க வந்து ஏற்கனவே பல முறை அரசிடம், அதிகாரிகளிடமும் அமைச்சரிடமும், ஏன் தமிழகத்தினுடைய தலைமைச் செயலாளரும் கூட கூட நாங்கள் சந்தித்து நேரில் பேசுகிற போது உதவித்தொகை உயர்வு என்பது அண்டை மாநிலங்கள் எல்லாம் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிற இன்றைய சூழ்நிலையில் இன்றைய விலைவாசி உயர்வுக்கேற்ப கடந்த நான்கு வருடங்களாக தொடர்ச்சியான போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறோம். எல்லாருக்கும் நாங்கள் தெரிவிச்சிட்டோம். ஆனா அமைதியான முறையில பேச்சுவார்த்தை நடத்தி பல போராட்டங்களும் நடத்தி அப்பெல்லாம் தீர்வு காணாம இந்த சூழ்நிலையில நாங்க தமிழக அரசுக்கு கேட்க விரும்புகிறோம், படிப்படியா உயர்த்துகிறோம் என்று தமிழக முதல்வர் அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஐநூறு ரூபாய் உயர்த்துற போது நீங்க சொன்னீங்க, படிப்படியா உங்கள் கோரிக்கையை நிறைவேற்றுவோம் சொல்லி. எத்தனை படி ஏறி இருக்கு? நாலு ஆண்டுகளா ஒரு படி கூட உயரலையே. ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் என்பதாக ஐநூறு ரூபாய் உயர்த்தி அப்ப அறிவிச்சீங்க. திரும்ப அந்த நாலு ஆண்டுகள்ல விலைவாசி உயரலையா? ஏன் சட்டமன்ற உறுப்பினருடைய சம்பளப்படி அதெல்லாம் கூட உயர்த்தி இருக்கீங்களே. மற்ற எல்லா நலத்திட்டங்களும் இன்னைக்கு தமிழக அரசு கொண்டு வந்திருக்கு. பணம் இல்ல, கஜானா காசு இல்லைன்னு சொல்லி எதையாவது நிறுத்திருக்கீங்களா? எல்லாமே செஞ்சிட்டு இருக்க போது மாற்றுத்திறனாளி துறைக்கு நேரடியாக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய தமிழக முதல்வர் அவர்கள் மாற்றுத்திறனாளிகள் உதவித்தொகையை உயர்த்துவது நியாயமான கோரிக்கை என்று உங்கள் கவனத்திற்கு வராது ஏனோ என்பதுதான் எங்களுக்கு வியப்பாக உள்ளது. பக்கத்துல இருக்கக்கூடிய ஆந்திராவில குறைந்தபட்சம் ஆறாயிரம் ரூபாய், பத்தாயிரம் ரூபாய், பதினஞ்சாயிரம் கடும் மாற்றுத்திறனாளி துணையோடு இருக்கக்கூடியவர்களுக்கு படுத்த படுக்கையா இருக்கணும் பதினஞ்சாயிரம் வரைக்கும் ஒரு ஆந்திர அரசுல கொடுக்க முடியுது. அப்ப கூட எங்கள்கிட்ட அதிகாரிகள் அமைச்சர் பேசுற போது அங்கெல்லாம் எவ்வளவு பேர் கொடுக்குறாங்க அப்படின்னாங்க. இங்க கூட ஒண்ணும் அங்கேயும் குறைச்சல் கிடையாது. அங்கேயும் கிட்டத்தட்ட ஒன்பது லட்சம் பேருக்கு மேல் தான் அங்கேயும் இந்த உதவித்தொகை வழங்கப்படுகிறது. ஆந்திராவில மட்டும் இல்ல, தெலுங்கானாவில உயர்த்தப்பட்டிருக்கு. பாண்டிச்சேரி பக்கத்துல இருக்கக்கூடிய மாநிலம் அங்க இன்னைக்கு அஞ்சாயிரத்தி ஐநூறு வரைக்கும் அங்க கொடுக்கப்படுகிறது. டெல்லியில உயர்த்தப்பட்டிருக்கு, திரிபுராவில் உயர்த்தப்பட்டிருக்கு, வேற சில வட மாநிலங்களிலும் உயர்த்தப்பட்டிருக்கு. ஏன் தமிழகத்துல முடியாது? தமிழ்நாடு இந்தியாவுல ஒரு முன்னோடி மாநிலம், முதன்மை மாநிலம் எல்லாவற்றிலும். ஆனால் மாற்றுத்திறனாளிகள் துறைக்கு அது பொருந்தாதா? மாற்றுத்திறனாளி மக்களுடைய வாழ்க்கையை முன்னேற்றுவதற்கு தமிழக அரசுடைய தமிழக முதல்வருடைய வாக்குறுதிகள் சொல்லுகள் பொருந்தாதா? யாரையும் நாங்கள் பின்தங்க விட மாட்டோம் என்று இப்ப சமீபத்துல தொடர்ச்சியா வந்துட்டே இருக்கு விளம்பரம். நாங்க எங்க நிக்கிறோம்? ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வச்சு யாராவது ஒருத்தரை நீங்க ஒரு பரிசோதனைக்கு சொல்லி பாருங்க. மாற்றுத்திறனாளி கூட வேண்டாம், சாதாரண நபரை ஆயிரத்தி ஐநூறு ரூபாயோ ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து ஒரு மாசம் பூரா உங்களுடைய வாழ்க்கை செலவுக்கு இதுதான் சொல்லி பாருங்க, யாராவது இருக்க முடியுமா?
நீங்க அப்படி யாராவது காட்டுங்க. ஆகவே மானம் மரியாதை இழந்து சொந்த குடும்பத்திற்குள் கூட அவமானப்பட்டு வாழ்க்கையை நடத்த வேண்டிய சூழ்நிலை தள்ளப்பட்டிருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் நகர்ப்புறத்திலாவது தப்பித்தவறி தடுமாறி ஏதாவது ஒரு வேலைகள் செய்வதற்கான வாய்ப்பு கொஞ்சம் கிடைக்குது. ஆனா கிராமப்புற தமிழ்நாட்டுல கிராமப்புறம் இல்லையா? கிராமப்புற மாவட்டங்கள் இருக்கக்கூடிய மக்களுக்கு நீங்க கொடுக்கிற இந்த காசுல ரெண்டு வேளை டீ மட்டும் தாங்க குடிக்க முடியும். அப்ப டீ மட்டுமே குடிச்சிட்டு உயிர் வாழ முடியுமா? அவங்களுக்கான மற்ற செலவுகளுக்கு பணம் தேவையில்லையா? ஆக வீட்டிற்குள்ளேயே வீட்டிற்குள்ளேயே வெளியில் சொல்லாத ஒரு பிச்சைக்காரர்கள் மாதிரிதான் அவமானத்தோடு அவர்கள் வாழ வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார்கள். ஆகவே நியாயமான எங்களது கோரிக்கையை தமிழக அரசு சட்டமன்ற தேர்தலை நெருங்கி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் எங்களுக்கு அந்த நியாயமான கோரிக்கைக்கு தீர்வு காண வேண்டும், அறிவிக்க வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்தி வருகிறோம். நாடு பூரா இன்னைக்கு பொது வேலை நிறுத்தம் நடந்துட்டு இருக்கு. என்ன நடக்குது? அனைத்து விதமான தொழிலாளர்களும் விவசாயிகளும் விவசாய தொழிலாளர்களும் கட்டட தொழிலாளர்கள், கான்ட்ராக்ட் தொழிலாளர்கள் இப்படி பல்வேறு வகையில உழைப்பு சுரண்டலுக்கு ஆளாக்கப்பட்டு போராடி பெற்ற உரிமைகள் எல்லாம் இன்னைக்கு இழக்க வேண்டிய சூழ்நிலைக்கு மத்திய ஆளும் பிஜேபி மோடி அரசுக்கு எதிராக கார்பரேட் மயமாக இந்திய நாட்டை விற்பனைக்கு தள்ளாதே, கல்வி தனியார் மயமாக்குவாங்க, வேலை வாய்ப்பு அது இல்லாமல் ஆக்குவாங்க, எப்ப வந்து நிரந்தர வேலையை இனிமேல் கிடையாதுன்னு ஆக்குவாங்க. வேலையில் இருக்கிற போது அவர்களுக்கு ஏதாவது உடல்நல கோளாறோ விபத்துக்களோ மரணமோ ஏற்பட்டால் அதற்கு நிர்வாகம் பொறுப்பல்ல என்று சொல்லுகிறார்கள். மேலும் கிராமப்புறங்களில் நடக்கக்கூடிய நூறு நாள் வேலை சுத்தமாக முடக்கப்படக்கூடிய ஏற்பாடு. சமூக நலம் இன்னைக்கு எல்லாம் இங்க உதவித்தொகை கேட்டு போராடிட்டு இருக்கோம். ஆனா மத்திய அரசு என்ன சொல்றாங்க? நலத்திட்டங்கள் எல்லாவற்றையும் எல்லாவற்றையும் முடக்கி மத்திய அரசின் கையிலே கொண்டு வந்து எல்லாவற்றையும் மாநில அரசு உரிமைகளை பறிக்க பார்க்கிறார்கள். அப்ப மாநில அரசு நம்ம கேட்கவே முடியாது, போராடவே முடியாது. ஒட்டுமொத்தமாக அனைத்து மாநிலங்களின் உரிமைகளையும் பறித்து ஒட்டுமொத்தமாக மத்தியில் ஆளக்கூடிய மோடி அரசு ஒருவர் கையில் வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு கடுமையான ஒரு எதேச்சதிகார ஒரு முயற்சியையும் கார்பரேட்டுகளுக்கு ஆதரவான முயற்சியும் மேற்கொண்டிருக்க இன்றைய சூழலில் தான் நாடு முழுவதும் அல்ல பல லட்சக்கணக்கான விவசாயிகளும் விவசாய தொழிலாளர்களும் தொழிலாளர்களும் இன்னைக்கு போராட்டங்களை நடத்திக் கொண்டிருக்கிறார்கள். எங்களை பொறுத்த மட்டும் மாற்றுத்திறனாளிகளை பாதிக்கக்கூடிய வெறுப்பு அரசியலை நடத்திக் கொண்டிருக்கக்கூடிய பிஜேபி அரசுக்கு எதிராக மாற்றுத்திறனாளிகளை கண்டாலே விரோதிகளாக பார்க்கக்கூடிய, மாற்றுத்திறனாளிகளை பயன்படுத்தக்கூடிய பொருட்களுக்கும் உபகரணங்களுக்கும் கூட ஜிஎஸ்டி வரி விதிக்கிற மாற்றுத்திறனாளிய உதவித்தொகையை பன்னெண்டு ஆண்டுகளாகவே முன்னூறு ரூபாய் மூணு புள்ளி எட்டு சதவீதம் பேருக்கு மட்டுமே கொடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய மோசமான மாற்றுத்திறனாளி விரோத மத்திய பிஜேபி அரசை நாங்களும் இன்றைக்கு பொது வேலை நிறுத்தத்துக்கு ஆதரவு என்ற முறையிலே கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம். பொது வேலை நிறுத்தம் வெல்லட்டும் வெல்லட்டும் என்பதும் எங்களுடைய கோரிக்கையாக இன்றைக்கு முன்வைக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு, தமிழக அரசு மத்திய அரசு தான் எங்களுக்கு நாமம் போட்டுச்சு.
அது அதை எதிர்த்து போராட்டங்கள் நாடு பூரா நடக்குது. நாங்களும் அதை உடன்படுறோம். ஆனா நீங்க காப்பாற்ற வேண்டாமா? தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் தமிழ்நாட்டு வாக்காளர்கள் இருப்பதில் மாற்றுத்திறனாளிகள் இல்லையா? கிட்டத்தட்ட பதினாலு லட்சம் பேர் இருப்பதாக தமிழக அரசு தான் சொல்லியிருக்கீங்க. மாற்றுத்திறனாளிகள் பதினாலு லட்சம் பேர். அந்த குடும்பங்கள் கணக்கிட்டு பாருங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய குறைந்தபட்சம் நீங்க சொல்லும் போது டபுள் ட்ரிபிளா மாத்தினா ஒரு முப்பத்தாறு லட்சம் பேர் கிட்டத்தட்ட இருக்காங்க. இந்த முப்பத்தாறு லட்சம் பேருடைய வாக்குகள் வேண்டாமா? வாக்காளர்களும் இருக்கக்கூடிய எங்களுக்கான சரியான தீர்வை தமிழக அரசு உடனடியாக அறிவிக்க வேண்டும் என்று நாங்கள் இன்னைக்கு மூணாவது நாள் போராட்டத்தில் வலியுறுத்துறோம். இன்னைக்கு ஒண்ணு நடக்கல, அறிவிப்பு வருதுன்னு வச்சுக்கோங்க. அடுத்து என்ன பண்ணலாம்? சட்டமன்றம் பதினேழாம் தேதி கூட போகுது. இங்க நிக்கிறத நாங்க சட்டமன்றத்தை நோக்கி என்பதாக எங்களது போராட்ட வடிவத்தை மாற்றுவதற்கு எங்களை தள்ளாதீர்கள் என்று தாழ்மையுடன் தமிழக அரசையும் தமிழக முதல்வரையும் கேட்டுக்கொண்டு இந்த போராட்டம் இன்றைக்கு தொடரும் தொடரும் வெற்றி பெறும் வரை நாங்கள் போராட்டத்தை தொடருவோம் என்பதை அறிவித்து முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாற்றுத்திறனாளிகள் போராட்டம்,
மாற்றுத்திறனாளிகள் போராட்டம்.
உயர்த்தி கொடு, உயர்த்தி கொடு,
அண்ணா, அண்ணா பின்னாடி போயிடுறேன் வண்டியா.
தொகையை உயர்த்தி கொடு. தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
எங்கள் துறையை வைத்துக் கொண்டு,
எங்கள் துறையை வைத்துக் கொண்டு
ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தமிழ்நாடு அனைத்து வகை
தமிழ்நாடு அனைத்து வகை
மாற்றுத்திறனாளி சங்கம்
மாற்றுத்திறனாளி சங்கம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மூன்றாவது நாளாக போராட்டம்,
மூன்றாவது நாளாக போராட்டம்.
உதவித்தொகை உயர்வு கேட்டு
உதவித்தொகை உயர்வு கேட்டு
மாற்றுத்திறனாளிகள் போராட்டம்,
மாற்றுத்திறனாளிகள் போராட்டம்.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
எங்கள் துறையை வைத்துக் கொண்டு,
எங்கள் துறையை வைத்துக் கொண்டு
வீண் பேச்சு, வெட்டி பேச்சு,
வீண் பேச்சு, வெட்டி பேச்சு
தேவையில்லை, தேவையில்லை,
தேவையில்லை, தேவையில்லை.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
தொடர்ச்சியாக போராடும்,
தொடர்ச்சியாக போராடும்
மாற்றுத்திறனாளிகளை
மாற்றுத்திறனாளிகளை
கைது செய்வது நியாயம்தானா?
கைது செய்வது நியாயம்தானா?
பணமில்லையா, பணமில்லையா,
பணமில்லையா, பணமில்லையா?
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக முதல்வர்,
தமிழக முதல்வரே,
எங்கள் துறையை வைத்துக் கொண்டு,
எங்கள் துறையை வைத்துக் கொண்டு
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
தமிழக
போராட்டம், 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 இது போராட்டம், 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 போராட்டம். கைது செய்வது நியாயம் தானா? கைது செய்வது நியாயம் தானா?
போராடுவோம்.